நண்பர்களே, டைட்டானிக் கப்பல் நினைவிருக்கிறதா? இங்கிலாந்து நாட்டில் தயாரிக்கப்பட்ட மிகப்பெரிய கப்பல், மூழ்கடிக்க முடியாத கப்பல் என்று அதை உருவாக்கியவர்களே மிகவும் பெருமையுடன் அறிவித்தார்கள். அந்த கப்பலின் முதற் பயணத்தின் போது வட அட்லாண்டிக் கடலில் கப்பல் சென்று கொண்டிருந்தது. வேகமாய் சென்று கொண்டிருந்த கப்பல் மறைவாயிருந்த பனிப்பாறையில் மோதியது. அபாய குரல் பறந்தது. ஒரு சிலரை மட்டுமே மீட்க முடிந்தது. இரண்டாயிரத்து இருநூற்றி இருபத்தி மூன்று பேர் தண்ணீரில் மூழ்கி மரணத்தை சந்தித்தனர். அக்கொடூர சம்பவத்தின் போது அந்த கப்பலில் பயணம் செய்தவர்களில் ஒருவர்தான் ஜான் ஹார்பர், இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த சுவிசேஷகர். கப்பல் உடைந்த வேளையில் தன் கையில் கிடைத்த மரப்பலகையை பிடித்துக் கொண்டு தத்தளித்துக் கொண்டிருந்தாராம். அவருக்கு அருகிலே ஒரு வாலிபன் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தான். நண்பனே, நீ ரட்சிக்கப்பட்டிருக்கிறாயா என்று ஜான் ஹார்பர் அந்த மனிதனை பார்த்து கேட்டாராம். அதற்கு அவன் இல்லை என்றான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீ ரட்சிக்கப்படுவாய் என்று சொன்னாராம். அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது ஒரு பெரிய அலை அவர்கள் இருவரையும் பிரித்தது. சற்று நேரத்தில் மீண்டும் இணைந்தார்கள். உன் இருதயத்தில் சமாதானம் வந்துவிட்டதா என்று கேட்டார் ஜான் ஹார்பர். ரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள் என்று சுவிசேஷம் அறிவித்தாராம். வார்த்தைகள் முடியும் முன்னே ஜான் ஹார்பரின் உடல் தண்ணீருக்குள் மூழ்க ஆரம்பித்தது. அவர் மரித்தும் விட்டார். ஆண்டுகள் பல கடந்தன. கனடா நாட்டில் நடந்த எழுப்புதல் கூட்டத்தில் அந்த வாலிபன் ஜான் ஹார்பர் இயேசு கிறிஸ்துவுக்குள் வழிநடத்திய கடைசி ஆத்துமா நான் தான் என்று அந்த நிகழ்வை மிகவும் உருக்கமாக கூறிக்கொண்டிருந்தான். இப்படித்தான் ஜான் ஹார்பர் தனது பதினேழு வயதில் தொடங்கிய நற்செய்தி ஊழியம் அவரது வாழ்வின் கடைசி மூச்சு வரைக்கும் தொடர்ந்து கொண்டிருந்தது. பலர் வாழ்வை அது மாற்றியும் இருக்கிறது. அன்பரே, நீங்கள் பெற்ற ரட்சிப்பை எந்த நிலையிலும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறீர்களா? யோசித்து பாருங்கள்.